இன்னைக்கு வெர்டிகோ பற்றி பார்க்கலாம். வெர்டிகோ வந்து சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் படிக்கிற கு- பசங்க பொண்ணுங்க, காலேஜ் படிக்கிற பசங்க பொண்ணுங்களுக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் முதல்ல எல்லாம் ரொம்ப வயசானவங்களுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஏஜை குறைச்சாங்க. அறுபதுக்கு மேலே இருக்கும், ஐம்பதுக்கு மேலே இருக்கும் அப்படின்னு காமனை கொண்டு வந்தாங்க. அப்புறம் முப்பத்தி நாலுக்கு மேலே இருக்கும்னாங்க. இப்போ பத்து வயசு பன்னெண்டு வயசுலேயே வருது. ஸ்கூல் படிக்கிற குழந்தை, காலேஜ் படிக்கிறவங்க எல்லாருக்குமே வருது. வெர்டிகோவை ஈஸியாக எக்ஸசைஸில் க்யூர் பண்ணலாம். இன்னைக்கு அதைத்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வெர்டிகோனா என்னன்னு கேட்டிங்கன்னா, ரைட்டில் இப்படி திரும்பினா அப்படியே சுத்துறது, லெஃப்டில் திரும்பினா சுத்துறது, இல்லைன்னா பிளாக் ஆகிறது, அப்படியே இருட்டுற மாதிரி ஆகிறது. இதை தவிர வெர்டிகோவோட சிம்டம் என்னன்னா, அதோட அசோசியேட்டடாக கிடினஸ் இருக்கும். சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன், நாசியா இருக்கும். சிலருக்கு இம்பேலன்ஸ் கூட வந்துடும். சிலருக்கு பொசிஷனல் வெர்டிகோ, இது மாதிரி நிறைய டைப் ஆஃப் வெர்டிகோ இருக்கு. படுத்திருக்கிறப்பெல்லாம் வெர்டிகோ இருக்கு. படுத்திருக்கிற சுத்துது, சிலருக்கு எந்திரிச்சா சுத்துது, சிலருக்கு வேலை செஞ்சா. இந்த வெர்டிகோவை தனியாக டீல் பண்ணணும்னு நினைச்சா அது சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரியே ஆகாது. Vertigo, imbalance, giddiness, vomiting sensation, ஒரு பக்கம் தலைவலி, மைக்ரைனு, காதுக்குள்ள டினிட்டஸ் சவுண்டு, காதுக்குள்ள வலி, ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டாய்டு ட்ரெப்பீசியஸில் வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ் நடுவில் ஸ்டெர்னம் கீழே ரிப்ஸ் சைட் ரிப்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, மூச்சு விட சிரமம், உள்ள குத்துற மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே ஸ்வெட்டிங் ஆகிறது, வேர்த்து போகிறது, இது எல்லாமே ஒரு ஒரு குறிப்பிட்ட நோயோட சிம்டமாக இருக்குது. அதில் வெர்டிகோங்கிறது ஒன் ஆஃப் the சிம்டமாக தான் இருக்குது. வெர்டிகோவை தனியாக நீங்கள் டீல் பண்ண முடியாது. வெர்டிகோவுக்கான ரூட் காஸை சரி பண்ணாதான் சரியாகும். ரூட் காஸ் எப்போவுமே ஸ்பைனல் கார்டாக தான் இருக்குது. பிரெயினில் ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், சோகம், படபடப்பு, நெகட்டிவ் திங்கிங், இந்த மாதிரியெல்லாம் ஆகி அது ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி அதில் ஸ்பைனல் கார்டில் சில இம்பேக்டாக சர்வைக்கோஜெனிக் பெயின்னு இருக்குது. அது வந்து எம்ஆர்ஐ எது எடுத்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து உள்ளுக்குள்ளே இம்பேக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டில் நானூறுக்கு மேற்பட்ட கெமிக்கல்ஸ் இருக்குது. அது மூளை சொல்கிறத அப்படியே செஞ்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நெருப்பு வருது, சுடும்னா மூளை சொன்ன உடனே ஓடுன்னு சொன்ன உடனே நெருப்பு கண்டு பயந்து ஓடும். அஹ் யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்கு யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து ஏதோ அட்டாக் பண்ண வர்றாங்கன்னா நீங்கள் அதில் ஒன்றும் தற்காத்துக்கிறீங்க, எதிர்த்து அடிக்கிறீங்க, இல்லைன்னா ஓடுறீங்களா, அதெல்லாம் அஹ், மூளை கட்டளை போடுது, சர்வைக்கல் தான் செய்யுது. அப்போ கட்டளை போடுற மூளைக்கு ஆகிற பாதிப்பை விட சர்வைக்கல் அண்ட் லம்பார் தொராசிக் சேக்ரம்னு அந்த ஸ்பைனல் கார்டு இந்த வேலையெல்லாம் செய்து பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அப்படி அஃபெக்ட் ஆகி கழுத்தில் எலும்பு தேய்மானமோ இல்லை நான் சொன்ன மாதிரி சர்வைக்கோஜெனிக் பெயின் ஒரு ஒரு ஸ்ட்ரெயின் மாதிரி ஆயிட்டு.
இல்லைன்னா வந்து cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, இந்த மாதிரி உருவாக்கி தான் இந்த சிம்டம் எல்லாம் கொடுக்குது. அதுக்கு தமிழில் என்ன சொல்லலாம்னா, கழுத்தில் ஒரு ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு, கழுத்தில் வந்து எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு, இல்லை ஜவ்வு வீங்கி இருக்கு, ஜவ்வு தொத்திட்டு இருக்கு, ஜவ்வு விலகி இருக்கு, நரம்பு அழுத்திட்டு இருக்கு, இந்த மாதிரி நோய்களில் வெர்டிகோ ஒன் ஆஃப் the சிம்டமாக இருக்குது. இது எக்ஸசைஸ் பண்ணால் பியூராக க்யூர் ஆயிரும். இப்போ பவித்ரா ஹெல்த் கோச் வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து டூஸ் அண்ட் don't சொல்லி தருவாங்க.
First exercise, shoulder rotation. First clockwise rotation seven times. Three, four, five, six, seven. Then one anti-clockwise. One, two, three, four, five, six, seven. இதே மாதிரி ஃபைவ் டைம்ஸ் செஞ்சுக்கோங்க. Second exercise, shoulder bridging. One, two, three, four, five, six, seven. Relax. Ten second relax கொடுத்துக்கோங்க. இதே போல் ஃபைவ் செட் செய்யுங்க. தென் வந்து ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இதே போல் ஹெட்டுக்கு பின்னாடி ஹேண்ட்ஸை ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கையை முன்னாடி கொண்டு வாங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Then one, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Relax. Ten second relax கொடுத்துக்கோங்க. இதே போல் ஃபைவ் செட் மாதிரி பண்ணிக்கோங்க. இதோட டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ரீசனாக இருக்கிறது ஸ்ட்ரெஸ், டீஹைட்ரேஷன், அண்ட் then வந்து ரொம்ப மொபைல் யூஸ் பண்ணிகிட்டே குனிஞ்சு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது. இதுதான் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு மெயின் காமனாக வந்துட்டுருக்கு. சின்ன வயசு பசங்க எல்லாருமே மொபைல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. அண்ட் then வந்து ரொம்ப ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்கன்னே தெரியல. ரொம்ப படிக்கிறது, அண்ட் then வந்து இப்போ இருக்க லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்க்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறீங்க. இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நல்ல குட் லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க. அண்ட் then food, இப்போ இருக்க எல்லாருக்குமே வந்து அன்ஹெல்தி ஃபுட் தான் எடுத்துகிட்ருக்கீங்க. அன்ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளோட முன்னோர்கள் சாப்பிட்ட ஃபுட்டெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ராகி, கேழ்வரகு, அது மாதிரி சோளம், சாமை, திணை, இது மாதிரி நிறையா ஃபுட், அதாவது மில்லட்ஸ் இருக்குது. இந்த மில்லட்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கால்சியம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி நிறையான நியூட்ரிஷன் அதிலெல்லாம் இருக்குது. ஹெல்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க, ஹெல்தி ஃபுட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்க, ஜாலியாக இருங்க. ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் படிக்கிற குழந்தைங்கெல்லாம் ஜாலியாக இருங்க. பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. நம்ம நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க தான் கஷ்டப்பட்டு படித்து சம்பாரித்து வீடு கட்டி எல்லாம் பண்ணுறோம். இவ்வளோ சயின்ஸ் கண்டுபிடிப்பு வந்துருச்சு, கம்ஃபர்ட்டான வாழ்க்கை வந்துருச்சு. ஆனால் மனசுக்குள்ளே கம்ஃபர்ட் இல்லாமல் இருக்கீங்க. மனசுக்குள்ளே ஜாலியாக இருங்க. ஜாலியாக இருக்க தான் நம்ம இவ்வளோ செஞ்சதே. ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.